N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சுப்ரீம் கோர்ட் கடகடத்து போய்விட்டது. ஒரு பெண்ணுக்கு மீது எய்யப்பட்ட முதல் அம்பு அது உன் மூலமாக நடந்துவிட்டது என்று சொன்னார்கள்.
எப்படியாவது இந்த இடத்திற்கு, இந்த கிராமத்திற்கு, மிகப்பெரிய சிட்டிக்கெல்லாம் போறது பெரிய விஷயம் இல்ல, இந்த கிராமத்திற்கு மத நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய இந்த இடத்திலே அந்த மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஊட்ட வேண்டும் என்ற ஒரு நல்ல தருணத்தை அதற்கு அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள்
இங்கே வாழ்கிற இஸ்லாம் அல்லாத மக்களிடம் கிடையாது. உங்களுக்கு பிள்ளை பிறந்தவுடன் காரைக்குடியிலே இளநீர் கடை சாய்வு என்று ஒருவர் இருந்தார். அவர் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருப்பார். அவர் இளநீர் கடை வைத்திருந்தார். ஆகவே இளநீர் கடை சாய்வு என்று பெயர். எந்த பிள்ளை பிறந்தாலும் அந்த பிள்ளைக்கு அங்கே. ஆகவே எனக்கு ஆரம்ப காலத்திலிருந்து இது போன்ற உணர்வுகள் கிடையாது. பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுக்கே கிடையாது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லா இடத்திலும் நீங்கள் மத நல்லிணக்க கூட்டம் தான் நடத்துகிறீர்கள். எந்த மக்கள் உங்களோடு நல்லிணக்கமாக இல்லை, நீங்கள் ஏன் இந்த கூட்டம் நடத்துகிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா மக்களும் உங்களோடு இணக்கமாகத்தான் இருக்கிறார்கள். முறை வைத்து கூப்பிட்டுக் கொள்ளுகின்ற அளவுக்கு இணக்கமாக இருக்கிறார்கள். அதனாலே மத நல்லிணக்க கூட்டம் நடத்துவதை விட மோடி எதிர்ப்பு கூட்டம் நடத்துவதிலே தொழுகை முறையை தவிர வேறு எல்லாவற்றிலும் ரொம்ப கட்டுத்திட்டமாக இருப்பீர்கள். ஆனால் இஸ்லாம் அல்லாத மக்கள்
சகோதரர்களோடு நான் கலந்து கொண்டதிலே வாழ்த்துவது மட்டற்ற மகிழ்ச்சியோடு, உண்மையான உணர்வோடு. இங்கே எங்கிருந்து இப்போ எங்கள் தாய் கிராமம் ஊமங்கலம் தான் மசூதிக்கு.
அது வரிசை வேறு நிற்பார்கள் பிள்ளையோடு. அப்படிப்பட்ட பாங்குகளெல்லாம் இந்த நாட்டில் இருக்கிற காரணத்தினாலே நாகூர் ஆண்டவர் வேறு தெய்வம், நம்முடைய தெய்வம் வேறு தெய்வம் என்கின்ற எண்ணம் என்று ஒரு சட்டம் கிடையாது. ஒரு சட்டத்தில் மதத்தின் பெயரால் கைது செய்வது என்ற முறை இருந்தபோது பெரிய அவமானமாக போய்விட்டது. நீ என்ன செய்ய வேண்டும் என்றால்
N16 News பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.